ரோஹித், கோலிக்கு சம்பள குறைப்பு? A+ கிரேடில் இருந்து தூக்க பிசிசிஐ முடிவு. கில்லுக்கு ஜாக்பாட்! இந்திய கிரிக்கெட் அணியின் ஜாம்பவான்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோருக்கு பிசிசிஐ விரைவில் அதிர்ச்சி கொடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிசிசிஐயின் வருடாந்திர வீரர்களுக்கான ஒப்பந்த பட்டியலில் இவர்கள் இருவரையும் மிக உயரிய பிரிவான A+ல் இருந்து கீழே இறக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதே சமயம் இளம் கேப்டன் சுப்மன் கில்லுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பிசிசிஐயின் வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் வரும் டிசம்பர் 22ஆம் தேதி இணைய வாயிலாக நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் 2024-25 சீசனுக்கான வீரர்களின் ஒப்பந்தம் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. இதில் தான் ரோஹித் மற்றும் கோலியின் ஒப்பந்த மாற்றம் குறித்து முடிவெடுக்கப்பட உள்ளது. ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோர் கடந்த ஓராண்டில் T20 மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்றுவிட்டனர். தற்போது இவர்கள் இருவரும் ஒருநாள் போட்டிகளில் மட்டுமே இந்திய அணிக்காக விளையாடி வருகின்றனர். பிசிசிஐ விதிகள் மற்றும் நடைமுறைப்படி கிரிக்கெட்டின் மூன்று வடிவங்களிலும் விளையாடும் வீரர்களுக்கு மட்டுமே மிக உயரிய A+ ஒப்பந்தம் வழங்கப்படும். ரோஹித் மற்றும் கோலி தற்போது ஒரே ஒரு வடிவத்தில் மட்டுமே விளையாடுவதால் அவர்களை A+ பிரிவில் தக்க வைப்பது சரியாக இருக்காது என்று பிசிசிஐ கருதுகிறது. இதனால் அவர்கள் ஏ அல்லது அதற்கு கீழான பிரிவுக்கு மாற்றப்பட வாய்ப்புள்ளது. மூத்த வீரர்களுக்கு சறுக்கல் என்றால் இளம் வீரர் சுப்மன் கில்லுக்கு இது அதிர்ஷ்ட நேரமாகும். தற்போது இந்தியாவின் டெஸ்ட் மற்றும் ஒருநாள் கேப்டனாக இருக்கும் சுப்மன் கில் மூன்று வடிவங்களிலும் அதிக போட்டிகளில் விளையாடி வருகிறார். எனவே அவரை ஏ பிரிவில் இருந்து A+ பிரிவு ஒப்பந்தத்திற்கு உயர்த்த பிசிசிஐ திட்டமிட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.